இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொங்கல் பொருட்களுடன் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் அதிமுக வலியுறுத்தல். நகர பகுதியின் முக்கிய சாலையில் திடீர் பள்ளம், வாகன ஓட்டிகள் பாதிப்பு. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரி வருகிறார் துணை ஜனாதிபதி. பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பு. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகைக்கு ஐந்து பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ள நிலையில் பரிசு தொகுப்புடன் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்க வேண்டும் என அதிமுக வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் செய்தியாளர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சந்தித்தார். அப்பொழுது புதுச்சேரியில் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்துள்ள முதல்வருக்கு அதிமுக சார்பில் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், அதே நேரம் டித்வா புயல் காரணமாக பெய்த மழையால் விவசாயிகள், மீனவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசிடம் வைத்த கோரிக்கையை அரசு நிறைவேற்றவில்லை. எனவே பொங்கல் பரிசுடன் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். மேலும் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக சிறப்பு விசாரணை குழுவினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில் தற்பொழுது ஆட்சியில் உள்ளவர்களும் ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்களும் மாறி மாறி குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், போலி மருந்து விவகாரத்தில் ஒரு விரிவான வெள்ளை அறிக்கையை துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் வெளியிட வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் புதுச்சேரிக்கு சம்பந்தம் இல்லாத பல குற்ற பின்னணி உள்ள ஒரு சிலர் அறக்கட்டளை என துவங்கி மக்களுக்கு உதவிகள் செய்வது போல் செய்து வருகின்றனர். அவர்களது பின்புலம் குறித்து மத்திய புலனாய்வு அமைப்பினர் விசாரணை நடத்த வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியில் விஜய் அரசியல் புரிதல் இல்லாமல் பேசியுள்ளதாகவும் அன்பழகன் தெரிவித்தார். சொத்தை பாதுகாக்கவும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையில் இருந்து தப்பிக்க பாஜகவை சேர்ந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உத்தமர் போல பேசுவதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் போலி மருந்து தயாரிக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி காங்கிரஸ் கட்சி சார்பில் நேரு வீதி, பாரதி வீதி சந்திப்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் அனந்தராமன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு போலி மருந்து தயாரிக்கப்பட்ட விவகாரத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ரங்கசாமி பதவி விலக வேண்டும், உடனடியாக துணைநிலை ஆளுநர் இவ்வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்ய வேண்டும் என கூறி சாலையில் அமர்ந்து திடீர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தர்ணாவில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்டோரை சமாதானப்படுத்தி கலைய செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, போலி மருந்து விவகாரத்தில் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் தொழிற்சாலைக்கு அனுமதி அளித்ததாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ள நிலையில் தன் மீது வழக்கு பதிவு செய்து எந்த விசாரணைக்கும் தயாராக உள்ளதாக தெரிவித்த அவர், கைது செய்தாலும் தனக்கு கவலையில்லை என்றும் உண்மை வெளிவர வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் நடந்ததாக தெரிவிக்கும் அமைச்சர் நமச்சிவாயம், கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் இரண்டாவது அமைச்சராக பதவி வகித்தது மட்டுமல்லாமல் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் பதவி வகித்து வந்தார். அப்பொழுது பதவி சுகத்தை அனுபவித்துவிட்டு அவருடைய சொத்தை பாதுகாக்கவும் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையில் இருந்து தப்பிக்க பாஜகவில் சேர்ந்து உத்தமர் போல நமச்சிவாயம் பேசுவதாகவும் விமர்சனம் செய்தார். தொடர்ந்து பேசிய அவர், போலி மாத்திரை விவகாரத்திற்கு பொறுப்பேற்று சபாநாயகர், முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் கூண்டோடு ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், குடிமைப் பொருள் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியார் அவர்களது திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் வீதி சாலையில் திடீர் பள்ளம் ஏற்பட்டதன் காரணமாக அச்சாலை மூடப்பட்டது. தொடர்ந்து பள்ளம் ஏற்பட்ட சாலையில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் சரி செய்து வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் அமைந்துள்ளது முத்துமாரியம்மன் கோவில் வீதி. இந்த வீதியும் காந்தி வீதி சந்திப்பில் இன்று காலை ஒரு லாரி சென்று சற்று நேரத்தில் சாலை உள்வாங்கி பள்ளம் ஏற்பட்டது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். தொடர்ந்து இதுகுறித்து பொதுப்பணித்துறைக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஊழியர்கள் அச்சாலையை மூடினர். தொடர்ந்து அவர்கள் ஆய்வு செய்ததில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு டிட்வா புயலின் போது மழை பெய்து நீர் சாலைக்கு அடியில் அதிக அளவு ஓடியதால் அதில் சாலை பழுதடைந்த நிலையில் கனரக வாகனம் கடந்து சென்ற பொழுது நான்கு அடி ஆழம் மூன்று அடி அகல பள்ளம் ஏற்பட்டது தெரியவந்தது. தொடர்ந்து அந்த பள்ளத்தை சரி செய்து சாலை அமைக்கும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். புதுச்சேரி உருவையாறு மேம்பாலம் அருகே சாக்கு மூட்டையில் கட்டியபடி பெண்ணின் சடலம் மீட்பு. போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
puducherry உருவையாறு மேம்பாலம் அருகே நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் சாக்கு மூட்டையில் கட்டியபடி பிணமாக கிடப்பதாக அப்பகுதி மக்கள் வில்லியனூர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சாக்கு மூட்டையில் இருந்த பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு மாயமான puducherry வில்லியனூர் பழைய தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்பது தெரியவந்தது. மேலும் முதற்கட்ட விசாரணையில் தமிழ்ச்செல்வி கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்று தனது மகளுடன் தனியாக வாடகை வீட்டில் வசித்து வந்ததும் அப்பொழுது கொம்பாக்கம் ஒதியம்பட்டு பகுதியில் பர்னிச்சர் கடை நடத்தி வரும் ஐயப்பன் என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் வீட்டை விட்டு சென்றதாகவும் தெரிய வந்ததை அடுத்து ஐயப்பனை கைது செய்த போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சாக்கு மூட்டையில் பெண் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுவை பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் துணை ஜனாதிபதி பங்கேற்க இருப்பதாக புதுவை பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் புதுவை பல்கலைக்கழகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முப்பதாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுவை பல்கலைக்கழகத்தின் சர்வதேச மாநாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளது. இந்திய துணை ஜனாதிபதியும் புதுவை பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான சி பி ராதாகிருஷ்ணன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு உரையை நிகழ்த்துவதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் அமரக்கூடிய சர்வதேச மாநாட்டு மைதானத்தையும் தேசிய கொடிக்கான நூறு அடி உயர கொடி கம்பத்தையும் திறந்து வைப்பார். இந்த முப்பதாவது பட்டமளிப்பு விழாவில் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு பேருக்கு முனைவர் பட்டமும் அதோடு இளநிலை மற்றும் முதுநிலை படிப்புகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் முதலிடம் பிடித்த நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கு, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதலிடம் பிடித்த நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் மதிப்பெண் பெற்ற நூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கும் பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்குகிறார். பட்டமளிப்பு விழாவில் மொத்தமாக பல்வேறு துறைகளில் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு பேருக்கு பட்டங்கள் வழங்கப்படுகின்றன. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் விஜய் பங்கேற்ற தவெக பொதுக்கூட்டத்தில் அசம்பாவிதம் நடக்காமல் சிறப்பாக செயல்பட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங்கிற்கு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். கரூர் தவெக கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியான பிறகு முதல் முறையாக கடந்த செவ்வாய்க்கிழமை புதுச்சேரியில் திறந்தவெளி பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டார். puducherry உப்பளம் துறைமுக அரங்கில் நடைபெற்ற தவெக பொதுக்கூட்டத்திற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே பாஸ் கொடுக்கப்பட்ட ஐயாயிரம் நபர்களை மட்டுமே காவல்துறையினர் உள்ளே அனுமதித்தனர். இந்த கூட்டத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனித்த puducherry முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இஷா சிங் ஐபிஎஸ் இஷா சிங் அரங்கின் நுழைவு வாயிலேயே நின்று மொத்த கூட்டத்தையும் சிறப்பாக கையாண்டார். மேலும் பாஸ் இல்லாதவர்களை உள்ளே அனுமதிக்க முயன்ற தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகளை கடிந்து கொண்ட காட்சி மூலம் இணையதளத்திலும் வைரலாக பரவினார். இருப்பினும் பெரும் விபத்துக்கு பிறகு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் சிறப்பாக செயல்பட்டதற்காக அனைத்து தரப்பினரின் பாராட்டுகளையும் இஷா சிங் பெற்றார். இந்த நிலையில் டிஜிபி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இஷா சிங்கை நேரில் அழைத்து சான்றிதழ் வழங்கி பொன்னாடை போர்த்தி பாராட்டு தெரிவித்தார்.
புதுவை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மாணவர்களுக்கு அறுபத்தி ஆறு சதவீதம் வரை கட்டண தளர்வு அளிக்கப்படும் என மகாகவி பாரதியாரின் பிறந்தநாள் விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு அறிவித்துள்ளார். புதுவை பல்கலைக்கழகத்தின் சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் இலக்கியத்துறை மற்றும் வானவில் பண்பாட்டு மையம் சார்பில் மகாகவி பாரதியாரின் நூற்றி நாற்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா புதுவை பல்கலைக்கழகத்தில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். விழாவில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, வானவில் பண்பாட்டு மைய நிறுவனர் ரவி, புல முதல்வர் சுடலைமுத்து, ஒருங்கிணைப்பாளர் ரவிக்குமார், பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய துணைவேந்தர் பிரகாஷ் பாபு, தமிழுக்கும் தமிழ் துறைக்கும் சிறப்பு சேர்க்கும் வகையில் புதுவை பல்கலைக்கழக தமிழ் துறையில் வரும் கல்வியாண்டு முதல் கல்வி கட்டணத்தில் அறுபது விழுக்காடு தளர்வு வழங்கப்படும் என்றும், அதிலும் குறிப்பாக தமிழ் மாணவர்களுக்கு அறுபத்தி ஆறு சதவீதம் விழுக்காடு வரை கட்டண தளர்வு அளிக்கப்படும் எனவும் அறிவித்தார். ஊசுடு தொகுதி கன்னியம்மன் கோவில் முதல் ஆதித்யா பள்ளி வரை உள்ள பொறையூர் சாலையை அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆர் சி நான்கு வழுதாவூர் சாலையிலிருந்து ஆர் சி பனிரெண்டு சன்னியாசிக்குப்பம் சாலை சந்திப்பு வரை பொறையூர் சாலையை அகலப்படுத்துதல் மற்றும் மேம்படுத்துதல் பணிக்கு புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டம் மூலம் ஐம்பத்தி ஓரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் தேவர் மற்றும் சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கிராம பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். சுல்தான்பேட்டை புதுத்தெரு மக்களுக்கு இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை புதுத்தெரு, கலால் தெரு ஒன்று, கலால் தெரு மூன்று ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களின் மின் தேவையை கருத்தில் கொண்டு புதுத்தெருவில் மின்துறை மூலம் இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இருநூறு கிலோ வாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அதனை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இதில் மின்துறை அதிகாரிகள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதியார் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பாரதி விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் நிர்வாகியும் புதுவை சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் முனைவர் ராமசிவராஜன் தலைமை தாங்கி உரையாற்றினார். பள்ளி நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக புதுவை மொழியியல் பண்பாட்டுத்துறை பணி நிறைவு செய்த இயக்குநர் முனைவர் சுதர்சனம் பாரதியாரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். புதுவை சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் ரங்கநாதன் குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் வழங்கிய பாரதியின் கவிதைகள் ஒட்டிய பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பாரதியார் பற்றிய வீர உரைகள் தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி மொழியில் நிகழ்த்தினர். பாடல்களையும் இசைத்தனர். பாஞ்சாலியாகவும் பாரதியாராகவும் மாறுவேடத்தில் தோன்றி பாரதியார் கவிதைகளை நெஞ்சங்களில் நிரப்பினர். பாரதி வாழ்க்கை பற்றிய வில்லுப்பாட்டும், விடுதலை கும்மி, கிராமிய நடனம் மற்றும் சிறப்பான பரதநாட்டியங்களும் நடைபெற்றன. கலந்துரையாடல் மற்றும் நாடகம் அனைத்தும் பாரதி வாழ்க்கை மற்றும் அவரது கவிதைகளை மையப்படுத்தி நிகழ்ந்தன. நன்றியுரை பள்ளியின் முதல்வர் சாந்தி வழங்கினார். மாணவ கண்மணிகளின் நடன நிகழ்ச்சி, இசை, நாடகம், வில்லுப்பாட்டு, கலந்துரையாடல் போன்ற அனைத்தையும் ஆசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அலுவலக ஊழியர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் செய்திருந்தனர். நிறைவாக நாட்டு பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பொங்கல் பொருட்களுடன் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் அதிமுக வலியுறுத்தல். நகர பகுதியின் முக்கிய சாலையில் திடீர் பள்ளம், வாகன ஓட்டிகள் பாதிப்பு. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரி வருகிறார் துணை ஜனாதிபதி. பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.